சாமி, மகர ராசி 2026 எப்படி இருக்க போகுது?
சிவபெருமானே உங்களை கையை பிடித்து தூக்குவதற்கான காலம் வந்துவிட்டது. 2026 வாழ்வாங்கு வாழப்போகிறீர்கள். தேவையே இல்லாத விஷயங்கள்லாம் பிரச்சனையில போய் மாற்றுறதெல்லாம் கேதுவால நடந்தே தீரும். சனி பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகள் ரீதியாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்த போகிறார். அதை தேவையில்லாமல் ரொம்ப விரயமாயிட்டு இருக்கு, அது என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா எப்பவுமே குருச்சந்திரன் சேர்ந்து இருக்கிறது அப்படின்னாலே பெண்களால நிறைய துன்பங்களை சந்திப்பாங்க.
எந்த சிவனை வழிபட வேண்டும்?
சாமி, இவங்களுக்கு வந்து முதல் கோவில் வந்து உடல் நலத்துல, பொருளாதாரத்துல, அரசியல்ல இதெல்லாம் வெற்றி கிடைப்பதற்கு இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வழிவகை செய்யும்.
எந்த தேவாரத்தை பாட வேண்டும்?
நொடித்தான் மழை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள்.
சாமி, மகர ராசி 2026 எப்படி இருக்க போகுது? எந்த சிவனை வழிபட்டால் அவருடைய வாழ்க்கை மாறும்? எந்த தேவாரத்தை 365 நாளும் பாராயணம் பண்ணணும்? சொல்லுங்க சாமி.
கண்டிப்பாக சாமி, உலகமெங்க இருந்தும் மக்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 2026க்காக நம்ம போட்ட வீடியோக்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. மக்கள் உலகம் எங்கேருந்தும் பார்க்குறாங்க. நம்ம இவங்கெல்லாம் நம்ம சேனலை பார்க்குறாங்களான்னு ஆச்சரியப்படுற நபர்கள் தமிழகத்தின் பெரிய தலைகள், அரசியல் தலைவர்கள், மிக முக்கியமான யூடியூபர்கள் பல பேர் நம்முடைய சேனலை பார்த்துட்டு அதிலிருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க, நம்மளை கூப்பிட்டு பேசுகிறாங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சி. ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, அசுர வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இது இன்னும் மென்மேலும் பெருகி சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கட்டும்,
நிச்சயமா சாமி, எல்லாம் இறையருளும் குருவருளும் தான் சாமி.
இறைவனும் மக்களுக்கு துணை இருக்கட்டும். மகர ராசிக்கு 2026 எப்படி இருக்கும்? 2026 இந்த கிரக சூழ்நிலைகள் என்ன செய்கிறது? ஏன்னா கோச்சார் ரீதியான இதுதான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு கிரகத்தை வைத்து மட்டும் 2026 கணித்து விட முடியாது. எல்லா கிரகங்களையுமே அதில் நம்ம உள்ளே எடுத்துக்கிறோம். அதில் முதல்ல கிரகங்களை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். இங்கே ஒரு கிரகம் அவயோகியாக இருந்தால், முடக்காதிபதியாக இருந்தால், ஒரு கிரகம் வைநாசிக அதிபதியாக இருந்தால், சூன்யாதிபதியாக இருந்தால் அந்த கிரகம் நன்மை செய்வதில்லை. அந்த கிரகம் இருக்கும் இடம், பார்க்கும் இடம் பிரச்சனையை செய்யும். அதே ஒரு கிரகம் யோகாதிபதியாக இருந்து, கரணநாதனாக இருந்து, உபகிரகமாக இருந்தால் அந்த கிரகம் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்யும். இதில் நட்பு பகை நம்ம எடுக்கல.
இதை வந்து நம்ம திதியோகரண அடிப்படையில் இந்த வந்து கிரகங்களை நம்ம பிரிச்சுக்கிறோம். இப்போது 2026 பிறக்க போகிறது. சனி பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னா முதல்ல பார்க்கணும். மகர ராசி மண்டலத்துக்கு அதிபதியே தலைவர் தான். இப்போ இந்த ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போயிருக்கார். ஏழரை சனியாக பல துன்பங்களை அனுபவித்த மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு சனி பகவான் மேலே போயிருக்கார். குருவோட ராசியான மீனத்துக்குள்ளே போயிருக்கார். குரு வந்து இந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். ஒரு அருமையான விஷயம். இந்த ராசிக்கு குரு 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி. 2 மறைவு ஸ்தானாதிபதி 3வது மறைவு ஸ்தானத்தில் நிற்பது விபரீத ராஜயோகம் அப்படின்னு இதை வந்து சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகுவும் இந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. அப்போ 2026 வரமா சாபமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல சனி பகவான் எடுத்துக்கலாம். சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். ராசி அதிபதியும் அவரே. அவர் அங்கிருந்து 3ஆம் பார்வையாக இந்த ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப சனி பகவான் நல்லா இருக்கும் பொழுது பூர்வீகத்துல வீடு கட்டுறது, பூர்வீக இடம் சொத்துக்கள் கிடைப்பது, பூர்வீக பிரச்சனைகள் அகல்வது, புத்திர பாக்கியம் கிடைப்பது, புத்திரர்களால் நன்மை நடப்பது, குழந்தைகள் மேல்நிலை படிப்புக்கு செல்வது, வெளிநாடு போறது, குழந்தைகளுக்கு திருமணம் நடப்பது, குழந்தைகளுக்கு குழந்தை பிறப்பது. குழந்தைங்கன்னா இவங்களுடைய குழந்தை என்னைக்கும் தான் குழந்தை தான். இவங்களுடைய பையன் பொண்ணுக்கு வாரிசுகள் உருவாகி இவர்கள் தாத்தா பாட்டி ஆவது, அந்த மாதிரியே நிறைய நல்ல விஷயங்கள், முன்னோர்கள் செய்த புண்ணியங்களை எல்லாம் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். கேது 8ஆம் இடத்துல சிம்மத்தில் அங்கே பலமாக இருக்கிறார். இவ்வளவு நாள் வந்து 9ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அப்ப 8ஆம் இடம்ங்கிறது உடல் நலம், மனநலம், ஆயுள், ஆரோக்கியம், அரசு, அரசியல், தண்டனைகள் எல்லாம் விட்டு கேது நல்ல நிலைமையில் இருக்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட வெற்றி வந்து ஒருத்தர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக நின்று வெற்றி பெற்று அமைச்சராவது ஒன்றுக்கு மேற்பட்ட வெற்றி. நீங்க வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட தோல்வி அப்படிங்கும்போது நான் அரசியலில் நின்னேன், தோத்து போயிட்டேன், என்னோட கட்சி பதவியும் பறி போயிடுச்சு அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட தோல்வி. கேது நன்றாக இருக்கும் பொழுது ஒன்றுக்கு மேற்பட்ட வெற்றிகளை அங்கே கொடுக்க போகிறார். ஒரு சிலர் வந்து சாதாரணமாக கவுன்சிலராக இருந்திருப்பாங்க, கவுன்சிலர்லாம் சேர்ந்தெடுத்து அவங்கள வந்து மேயர் ஆக்கிடுவாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருப்பாங்க, அவங்க தோத்து போனனால அவங்க போஸ்டிங் பறிக்கப்பட்டு அவர்கள் கீழே இறக்கப்படுவார்கள். இது இரண்டு மாற்றமுமே சிம்மத்துக்கு 18 வருஷம் கழிச்சு கேது வந்திருக்கார் சாமி. சிம்மமே தொழில் அப்படிங்கிற ஒரு ராசி மண்டலம். 18 வருஷம் கழிச்சு வந்திருக்கக்கூடிய கேது அங்கே உங்களுக்கு நல்லது செஞ்சா 2026 காலம் பொன் போன்றது போனா கிடைக்காது. இப்போ 2026 எலெக்ஷன் போச்சுன்னா அடுத்து 2031 தான். எத்தனை காலங்கள் மாறுகிறது, கூட்டணிகள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது, எவ்வளவு மாறுகிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம். 2026 கேதுவை நீங்க வந்து ஒரு எலெக்ஷனை நிக்க போறீங்க, அது எந்த எலெக்ஷன் என்னாலும் சரி நிக்கிறீங்க அப்படின்னா கேதை நீங்க பார்த்துட்டு தான் நிக்கணும்.
கேது நமக்கு நல்லது செய்கிறாரா இல்லையா? நல்லது செய்கிறார் அப்படின்னா ஓகே டன், அப்படியே போயிடலாம். இல்லைன்னா அவரை சரி பண்ணி அவர் நமக்கு நல்லது செய்ய வச்சு அந்த இடத்தை நம்ம அடையணும். உடல் நலத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, இப்போ ஆல்ரெடி கேது மேலதான் வந்துட்டார், 8ல தான் இருக்கார், 2026ல 8ல தான் இருப்பார். உடல் நலத்துல ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டு விட்டது அப்படின்னா அங்க வந்து கேதை சரி பண்ணி தான் நம்ம வந்து அந்த உடல் நலத்தை சரி செய்ய வேண்டும். அதே போல மனநலத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ அல்லது சம்பந்தம் இல்லாத கேஸ், நான் வந்து கூட தான் சார் போனேன், ஆனால் என் மேலே கேஸ் போட்டாங்க, இதில் வந்து நின்று வேடிக்கை தான் சார் பார்த்தேன், மூணாவது குற்றவாளியை நம்மளை சேர்த்திட்டாங்க, அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை சார், அவன் ஏதோ என் பேரை சொல்ல என் பேரை எழுதிட்டாங்க, இந்த கேஸ் முடியவே மாட்டேங்குது, இல்லை புதுசாக கேஸ் ஆரம்பிச்சிருக்கு, இந்த மாதிரி இருந்தால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தான் அங்கே தண்டனை கொடுப்பதற்கு அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளை அங்கே தூண்டி விடுறார். ரொம்ப இறுக்கி பிடிப்பார். நீங்கள் வந்து அவர் வந்து பிடியை தளர்த்தவே மாட்டார். தேவையே இல்லாத விஷயங்கள்லாம் பிரச்சனையில போய் மாட்டுறதெல்லாம் இங்கே கேதுவால நடந்தே தீரும். கேதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா 2026 கேது பிரம்மாண்டமான வெற்றி, ஒன்றுக்கு மேற்பட்ட வெற்றி, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வளம் எல்லாத்தையும் சிறப்பாக கொடுத்துருவார். சனி பகவான் 7ஆம் பார்வையாக இந்த லக்னத்துக்கு ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது தந்தையார், தந்தை வழி மூதாதையர்கள், பாக்கியங்கள் எல்லாம் 9, கட்சி அறக்கட்டளை இந்த மாதிரி பாக்கியங்கள் எல்லாம் 9. அப்போ சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது பாக்கியங்கள், கட்சி ரீதியான பதவிகள், உங்களுக்கு ப்ரமோஷன், அடுத்த கட்டம் அப்படிங்கிறெல்லாம் கொடுத்துருவார். தந்தை வழி மூதாதையர்கள் செய்த புண்ணியங்களை எல்லாம் வாங்குவார். அவர் தான் நீதிமான், தர்ம தேவதை, கர்மகாரகன். அப்ப கர்மால என்ன பேலன்ஸ் இருக்கோ அதை வாங்கி உங்களை வாழ்க்கையில் உயர்த்துவதற்கு சனி பகவான் தயாராக இருக்கிறார். ஒருவேளை சனி சரியில்லாமல் 7ஆம் பார்வையாக 9ஆம் இடம் புதனோட வீட்டை பார்த்தால் அங்கே ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதான் விஷயமே. ஏன்னா நல்லா படிக்கிறதுக்கும் அவர் புதனோட வீட்டை தூண்டுறதே காரணம். நல்லா படிக்காம போறதுக்கும், ஏற்கனவே நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான் சார் என் பையன், இப்போ ஒரு 6 மாசமா படிக்க மாட்டான் அப்படின்னா சனி பகவான் அங்கே தூண்டி விடுகிறார் அப்படிங்கிறது விஷயம். 10ஆம் பார்வையாக ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி மிகவும் நல்ல இடத்தில் இருக்கும் பொழுது வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் திருமணம் நடைபெறுவது, உறக்கம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, இரவு நிம்மதியாக செல்வது, வாழ்க்கையில அடுத்த கட்டம் முன்னேறுவது, இதையெல்லாம் சனி பகவானே தூண்டி விடுவார். குருவோட வீட்டிலிருந்து குருவோட வீட்டையே பார்க்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான விஷயம். சனி பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் 3ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகள் ரீதியாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்த போகிறார். 2026 குழந்தைகள் கல்வியில கொஞ்சம் தோய்வடைவார்கள், அதை நினைத்து வருத்தப்படுறது. இந்த மகர ராசிக்காரங்க சாமி கடந்த ஒரு 2-3 மாசமா ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க. முதல்ல கொஞ்சம் சரியா படிக்காதவங்க கூட இப்ப ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருக்காங்க அவர் புதனோட வீட்டை பார்க்கறதுனால.
ஒருவேளை இப்போ சரியா படிக்கலைன்னா அதுக்கு சனி பகவானே காரணம். ஆனால் ஒரு சிலர் நல்லா படிச்சுட்டு இருக்கிறதுக்கு சனி பகவானே காரணம். இது நிறைய பேர் எங்கிட்டே பகிர்ந்துருக்காங்க. என் பையன் வந்து முதல்ல படிக்கவே மாட்டான், இப்போ என்ன புக் எடுத்து வச்சு படிக்கிறான், காலைல 5 மணிக்கு எந்திரிச்சிட்றான் அப்படின்னு. புதனோட வீட்டை பார்த்து புதனை தூண்டி விடுறார். சனி பகவான் பார்க்கும் இடத்தை தூண்டியே தீர்வர். அதான் விஷயமே. ஏன்னா ஏழாம் பார்வையாக இந்த லக்னத்துக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதால் சனி பிரச்சனையில பார்த்தார் அப்படின்னா கல்வியை தடை செய்வார், உடல்நலத்தில் பிரச்சனை செய்வார், மனநலத்துல பிரச்சனை செய்வார், தேவையில்லாத காதல் இதெல்லாம் கொண்டு வந்து விடுவார். சம்பந்தமில்லாத காதல் பிரச்சனைகள் அல்லது வேறு ஏதேனும் நீச்சம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி மன சங்கடங்களை அங்கே உருவாக்குவார். சனி 10ஆம் பார்வையாக இந்த ராசிக்கு லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பதால் 12ஆம் இடம் வெளிநாடு, வெளிநாடு போறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை தாமதமாறுது. விசா வந்துருச்சு, வந்துகிட்டு இருக்கு, வந்துருச்சு, வந்துகிட்டு இருக்கு, வந்துருச்சு, இந்த போஸ்ட்ல வந்துடும், நாளைக்கு வந்துடும், நாளான்னைக்கு வந்துடும், டிக்கெட் வந்துருச்சு, பாஸ்போர்ட் வந்துருச்சு, விசா மட்டும் வரல, உள்ள அது கிளியரன்ஸ் ஆகலை, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு தடங்கள். சாதாரணமாக நடக்க வேண்டிய விஷயம் கூட பிறருக்கு வந்து ரொம்ப இதாக நடக்கும். வெளிநாட்டில் வந்து ரொம்ப நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. சடனாக அந்த கம்பெனிக்கு ஏதாவது பிரச்சனையாகி இவங்களால அதை பண்ண முடியாமல் போயிடுறது, இவங்களால சப்ளை பண்ண முடியாமல் போயிடுறது, இல்லை இவங்களுடைய பணம் இல்லை பொருள் போய் எங்கேயா தேவையில்லாமல் மாட்டி அது விரயங்களை சந்திப்பது, தேவையில்லாத விரயம், வீண் விரயம், சம்பந்தமில்லாத விரயங்களை எல்லாம் சந்திப்பதற்கு சனி பகவான் சரியாக இல்லை என்றால் அவர்தான் காரணம். எனக்கு வந்து இந்த 6-7 மாசமா நிறைய விரயம் ஆகுது சாமி, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது தேவையில்லாமல் ரொம்ப விரயமாயிட்டு இருக்கு, அது என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா அந்த விரயத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பது சனி பகவானே. அப்போ சனி பகவான் தான், அவரைத்தான் நாம் இதில் சரி செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக குரு பகவானை பார்க்கிறோம். குரு வந்து 3 12க்கு அதிபதி. அவர் போய் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பது விபரீத ராஜயோகம். குரு நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகத்தை வேற லெவல்ல செய்வார். ஏன்னா 2 மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் நிற்பது அப்படிங்கிறது ஒரு அருமையான விஷயம். ஆறில் குரு இருக்கும் பொழுது, ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லியிருக்காங்க. ஆறுல குரு இருக்கும்போது தேவையில்லாத பகை வரும். அம்மாவுக்கும் மகனுக்குமே நிறைய பிரச்சனைகள் வரும். அப்பா பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் இந்த மாதிரி அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட உறவுகளில் ஒரு சில சங்கடங்களை சந்திப்பது, உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதுல ஆறுல குரு இருக்கும்போது நடக்கும். தேவையெல்லாம் பகையாகும். யாரோ செஞ்சிருப்பான் தப்பு, நம்ம போய் நின்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி ஆகிடும். ஸோ தேவையில்லாத பிரச்சனைலாம் குரு ஒரு சில விஷயங்கள் அங்கே பண்ணுவார். குரு நல்லா இருந்துட்டார் அப்படின்னா உறவு ரீதியாக, தாய் தந்தை ரீதியாக விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி பிரம்மாண்டமான வாழ்க்கையை இங்கே கொடுத்து விடுவார். ஏன்னா குருவும் 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு வந்து 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், 5ஆம் பார்வையாக இதுக்கு 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப அருமையான விஷயம். குரு வந்து குருவின் பார்வை ரொம்ப அருமையான விஷயமே. ஸோ இந்த 6 மாதம் வரைக்கும் 2025 6வது மாதம் வரைக்கும் மிக அருமையான ஒரு காலகட்டம் குருவால் நிகழப்போகிறது. 6வது மாதத்துக்கு மேல குரு வந்து கடகத்துக்குள்ள வந்துடுறார். கடகத்துக்கு பயிற்சியாகி அங்கே உச்சம் பெறப்போகிறார். அப்படி உச்சம் பெறும் பொழுது ஏழாம் பார்வையாக ராசியே பார்த்துறார், மகரத்தையே பார்க்கிறார். அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா ராசியை உச்சம் பெற்று அவர் நீச்சமாகக்கூடிய இடத்தை அவர் பார்த்து நீச்சத்தை அடக்கி உச்சத்தில் வாழ வைக்கக்கூடிய ஒரு அருமையான வாழ்க்கை 2026 சிறப்பாகவே இருக்கிறது மகர ராசிக்கு. அதனால குரு நல்ல அமைப்பில் இருக்காரா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா குரு வந்து குழந்தைகள், குரு வந்து வாழ்க்கையின் வளம், குரு வந்து பிரம்மாண்டமான வெற்றியை கொடுப்பவர். ஒரு விளை நிலத்துக்கு வந்து தண்ணீர் மாதிரி குரு. ஒரு தண்ணீர் இருந்தால் அந்த வயல் எப்படி செழிப்பாக இருக்குமோ அந்த மாதிரி குரு நல்லா இருந்தால் வாழ்க்கை ரொம்ப செழிப்பாக இருக்கும். அதனால குரு நல்லா இருந்துட்டார் அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் 2026 உங்களுக்கு பிரம்மாண்டமான வருடமே, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. குரு எங்கேயாவது பிரச்சனை பண்ணுறார், குரு சரியில்லை, குரு முடங்கி போகிறார், பைனாசிகமாகிறார், வேற ஏதாவது ஒரு பேட்டர்னில் குரு கெட்டு போயிடுறார் அப்படின்னா உங்கள் ராசியை பார்க்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அதே போல சனி பகவானை குரு பார்க்க போகிறார். கடகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சனி பகவானை போய் தூண்டி விடுவார், செவ்வாயை தூண்டி விடுவார். நேரடியாக ராசியே பார்த்துறார். குரு சந்திரன் பார்வை ஏற்படும். ஸோ இங்கே குரு நீச்சமாக வேண்டிய இடத்துல சந்திரன் இருக்கார், சந்திரனோட வீட்டில் குரு இருக்கார். ரெண்டு பேரும் பரிவர்த்தனையை ஆகிக்கிறாங்க. பரிவர்த்தனை எப்படி ஆவாங்க அப்படின்னா ராசி ரீதியாக பரிவர்த்தனை ஆக மாட்டாங்க. அவரோட வீட்டில் இவர் இருப்பார், இவர் நீச்சமாகிற இடத்துல சந்திரன் இருப்பார். சந்திரனுடைய நட்சத்திரம் அங்கே இருக்கிறது, திருவோண நட்சத்திரம் அங்கே இருக்கிறது. ஸோ இது ஒரு இன்டைரக்ட் பரிவர்த்தனைன்னு வச்சுக்கலாம். டைரக்ட் பரிவர்த்தனை இது கிடையாது. ரெண்டு பேரும் குருவும் சந்திரனும் நேருக்கு நேராக பார்த்து கொள்வதால் தாயாருக்கும் இவர்களுக்கும் நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும். எப்பவுமே குரு சந்திரன் சேர்ந்திருக்கிறது அப்படின்னாலே பெண்களால நிறைய துன்பங்களை சந்திப்பாங்க. பெண்களாலேயே இன்பங்களையும் சந்திப்பார்கள். அது இன்பமாகவோ துன்பமாகவோ மாற்றிக்கொள்வது நம்ம தானே. தீதும் நன்றும் பிறர் தர வார, இது ரெண்டும் அடுத்தவங்க கொடுத்து வரவே வராது. எப்பவுமே நம்ம நமக்காக செஞ்சுக்கிறது தான். எதுவாக இருந்தாலும் அதை திறம்பட யோசித்து திறம்பட செயல்படுத்துவது மட்டுமே சிறப்பாக இருக்கும். 2026 ராகு லக்னத்துக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும், பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இரண்டாம் இடத்துல அவர் சதயத்தில் பலம் பெறுகிறார். இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். குடும்ப உறுப்பினர்களிடம் எதற்காகவும் வாதம் செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் நான் கரெக்டாக தான் பண்றேன்னு புரிய வைக்க முயற்சி பண்ணாதீங்க. புரிஞ்சுருந்தா அவங்க கேட்கவே மாட்டாங்கல்ல. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் உங்கள் மனைவிக்காக பண்ணுறீங்க, அதை வந்து புரிஞ்சு அவங்க உங்ககிட்ட கேட்கவே போகிறதில்ல. அவங்க அது புரியாதனால தான் உங்ககிட்ட வாதமே பண்ணுறாங்க, உங்ககிட்ட சண்டைக்கு வர்றாங்க. அப்போ புரியாதவங்களுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் புரியாதுல்ல. அதான் விஷயம். இப்போ உங்களுக்கு வந்து சாமி வெள்ளை கலர் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, நான் எப்படி உங்களுக்கு வெள்ளை கலரை காட்டி ப்ரூவ் பண்ணுவேன்? திரும்ப திரும்ப நான் வெள்ளையை காட்டி இது வெள்ளைங்கிறேன், நீங்கள் வந்து இல்லைங்க இது பச்சைன்றீங்க. உங்களுக்கு வெள்ளை கலரே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் அதை எடுத்துக்கணும். அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் புரியல.
நீங்கள் புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கனாலும் மீண்டும் மீண்டும் அங்கே சங்கடம் தான் வருமே தவிர யாருக்கும் உங்களை புரிய வைப்பதோ நீங்கள் நல்லவன் ப்ரூவ் பண்ணுறதோ உங்கள் வேலை இல்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. 4 பேர் நல்லவன் எடுத்துக்குவான், 4 பேர் கெட்டவன் எடுத்துக்குவான். சிவபெருமானே எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியறதில்ல. அதுலேயே ஒரு ஆள் போய் திட்டுறார், சுந்தரமூர்த்தி நாயனாரெல்லாம் போய் சிவபெருமானே திட்டுறார். நம்ம மாதிரி எத்தனை பேர் போய் நான் உன்னை நம்பி இருந்தேன், நான் சாமி கும்பிட்டேன், எனக்கு அதை கொடுக்கல எதை கொடுக்கல, எத்தனை பேர் கடவுளை திட்டுறான், எத்தனை பேர் நீயே கதின்னு போய் அவர்கிட்ட சரண்டர் ஆகிறான். இந்த உலகத்துல எல்லோருக்கும் நல்லவனாக வாழ்வதற்கு கடவுளாலேயே முடியாது. அப்ப நம்ம அதுக்கு முயற்சி பண்ணவே கூடாது. அது அந்த முயற்சியே முதல்ல தப்பு. நான் நன்மை தான் செய்கிறேன், அதை நீங்க நன்மையாகவே புரிந்து கொள்ள வேண்டும் என நான் நினைப்பதே முதல்ல தப்பு. மகர ராசிக்காரங்க அந்த எண்ணத்தை முதல்ல விட்டுறணும். நான் ரொம்ப நல்லதுதான் பண்றேன், நான் நல்லா தான் செய்கிறேன், நான் கரெக்டாக தான் இருக்கேன், ஆனால் என்னையே அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய நிலை, அவர்கள் அங்கிருந்து பார்க்கிறார்கள், அவ்வளோதான் விஷயம். நீங்கள் அதை வந்து அவங்களுக்கு போய் நான் சரியாக பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு பதிவு செய்யவோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர் மனைவி குழந்தைகளிடம் நீங்கள் போராடவோ சண்டை செய்யவோ எந்த இடத்திலும் கூடாது. இரண்டில் ராகு இருக்கிறார். வருமானத்தை பிரம்மாண்டமாக பெருக்குவதற்கு ராகு நல்லபடியாக இருந்தால் உங்களுக்கு உதவி செய்து விடுவார். 2026 நீங்க நினைச்சதை விட பிரம்மாண்டமான வெற்றி, பிரம்மாண்டமான வருமானம் எல்லாம் இருக்கும். ராகு சரியில்லை அப்படின்னா தான் அங்க வந்து வருமானத்தை இறுக்கி பிடிச்சிருவார், குடும்பத்தை சுருக்குவார், அங்க ரெண்டாம் இடத்துல பேச்சில் கொண்டே உங்களை மாட்டி விடுவார். எப்படியும் கழுவுற மீன்ல நழுவுற மீனா அந்த 2026 போயிடுங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிடவே தலையிடாதீர்கள். ராகு ரொம்ப சிரமமான இடத்துல இருக்கிறார் கும்பத்துல. அவர் வந்து அடுத்து உங்கள் ராசிக்குள் தான் வரப்போகிறார். அதனால ராகுவிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஸோ உங்க வாழ்க்கையில உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவானாலேயோ அல்லது குருவாலேயோ ராகுவாலேயோ கேதுவாலேயோ மற்ற கிரகங்களாலேயோ நீங்கள் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இல்லை பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் சொன்னதெல்லாம் அப்படிதான் சாமி இருக்குது, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், நான் என்ன பண்ணுறேன்னே தெரில, எத்தனையோ பார்த்தாச்சு பண்ணியாச்சு அப்படின்னா நீங்கள் யாரை போய் பிடிக்கணும், எந்த சொக்கநாதரை வழிபடணும், இறைவன் எப்படி உங்களை காப்பாற்றுவான் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
எந்த சிவனை வழிபட வேண்டும்?
சாமி இவங்களுக்கு வந்து முதல் கோவில் வந்து அக்னீஸ்வரர், திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா அதுவும் சிவபெருமான் ஆலயம் தான். நீங்கள் வந்து எல்லா சனிக்குன்னு தனியாக கோவில் கிடையாது சாமி. சனி பகவான் வந்து அங்கே இருந்த ஸ்தலமாக இருக்கும். இதை வந்து பொங்கு சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மகாலட்சுமியோடு சேர்ந்து சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். ஏற்கனவே தனி வீடியோலாம் போட்டிருக்கோம், பேசியிருக்கோம். அருமையான ஒரு ஸ்தலம். இந்த கோயிலை நேரில் போய் வழிபாடெல்லாம் பண்ணியிருக்கோம். அம்பாள் பேர் வந்து பஞ்சின் மெல் அடியாள். இந்த பாதம் வந்து பஞ்சை விட ரொம்ப மென்மையாக இருக்குமா அம்பாள் பேர். இங்கே பஞ்சு தலை அப்பா பேர் பாருங்க, அக்னீஸ்வரர், நெருப்பு. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க இல்லையா, அந்த பஞ்சு நெருப்பையும் பக்கத்துல வைக்க வேணாம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க, ரெண்டும் பத்திக்கும் அப்படின்னு. பெண்கள் பஞ்சு போல இருந்தா ஆண்கள் நெருப்பு போல இருப்பாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லியிருக்காங்க. இங்கே அம்பாளுக்கு பஞ்சின் மேல் அடியாள் அப்படின்னு பேரு, சிவபெருமானுக்கு அக்னீஸ்வரர்னே பேரு. ரெண்டு பேரும் ஒரே சன்னதியில பக்கத்து பக்கத்துலேயே இருப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்துல சனி பகவான் பொங்கு சனீஸ்வரராக நேரா பைரவரை பார்த்த மாதிரி சனி பகவான் இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான விஷயம். ஏன்னா அவருடைய குருநாதர் அப்படிங்கிறனால நேரா பைரவரை பார்த்த மாதிரி இருப்பார், பைரவர் இவரை பார்த்த மாதிரி இருப்பார். நவகிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்க்காதவாறு இருக்கும் இந்த கோவில்ல. நவகிரகங்கள் வித்தியாசமா இருக்கக்கூடிய ஒரு அருமையான கோவில் இது. இந்த பொங்கு சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா மகர ராசிக்காரர்கள் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயார் தந்தையார் பிரச்சனைகள், மனைவி கணவன் மனைவிக்கு இடையில ஏற்படக்கூடிய மனச்சங்கடங்கள், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி இவர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்த கோவில் இருக்கும். இரண்டாவது கோவில் திருமறைநாதர். இது வந்து மதுரை மேலூர்ல இந்த கோவில் இருக்கிறது. மாணிக்க வாசகர் கட்டிய ஒரு அற்புதமான ஒரு கோவில் திருமறைநாதர். இந்த கோயிலில் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்து ஒரு எண்ணெய் ஒன்று கொடுப்பாங்க. அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து உடம்புல தேய்ச்சி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தேய்ச்சி குளிச்சா உடல்ல ஏற்படக்கூடிய நோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் சரியாகிறது. நம்மளே பல பேர்த்துக்கு இதை கொடுத்துருக்கோம், பல பேர்த்துக்கு சரியாகிறது. காலையில் 11 மணிக்கு இந்த எண்ணெயிலேயே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இந்த கோயிலில் உடல் ரீதியாக பிரச்சனை இருப்பவர்கள் திருமறைநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு பக்கத்தில் மங்கள சனீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. திருமறைநாதர் கோயிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் மங்கள சனீஸ்வரர் அப்படின்னு அங்கே ஒரு கோயில் இருக்குது. அங்கே ஒரு சூரிய தீர்த்தம் இருக்கிறது. அந்த மங்கள சனீஸ்வரர் கோயிலில் 108 நெய் தீபம் போட்டு, திருமறைநாதர் கோயில்லையும் 108 நெய் தீபம், மங்களநாதர் கோயில்லையும் 108 நெய் தீபம் போட்டு தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானையும் சிவபெருமானையும் ஒன்று சேர வணங்கினால் பிரம்மாண்டமான வாழ்க்கை வெற்றி கிடைக்கும். உடல் நலத்தில், பொருளாதாரத்தில், அரசியலில் இதெல்லாம் வெற்றி கிடைப்பதற்கு இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வழிவகை செய்யும். மூன்றாவது கோவில் அருள்நாயகி உடனமர் அரையணை நாதர் அப்படிங்கிறது சுவாமி பேர். அரையணை நல்லூர் அப்படிங்கிறது ஊர் பேர். திருக்கோவிலூர் பக்கத்தில் இருக்குது. திருவண்ணாமலை போகிற வழியில் திருக்கோவிலூர் பக்கத்தில் இந்த கோவில் இருக்கிறது. இந்த கோவிலில் வந்து நீங்கள் மேலே ஏறும்போது ஒரு இடத்துல நின்று பார்த்தா திருவண்ணாமலை கோயிலே ரொம்ப சிறப்பாக தெரியும். 3 அடி நிலம் கேட்ட மகாபலி சக்கரவர்த்தி சாப விமோசனம் பெறுவதற்காக இந்த கோயிலில் வந்து வழிபட்டிருக்கிறார். இங்கே பெருமாளும் அவருக்காக காட்சி கொடுத்து அருளாசி புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அருமையான விஷயம். இந்த கோயிலுக்கு போய் 27 தீபம் இழுப்பெண்ணெய் சிவப்புத்திரியில் போட்டு சுவாமிக்கு வஸ்திரம் சார்த்தி சுவாமிக்கு வந்து வேணுங்கிற அபிஷேக பொருட்கள், பூக்கள், மலர்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த கோவிலில் சகஸ்ரநாமம் செய்து அன்னதானம் செய்து விட்டு வந்தால் வாழ்க்கை பிரம்மாண்டமாக மாறும். நீங்கள் இதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் குருவால் சனியால் இந்த மாதிரி என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த சிவபெருமான் உங்களை காப்பாற்றியே தீருவார். அதனால் 3 கோயிலுக்கு போக முடியறவங்க 3 கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை 3 கோயிலுக்கு என்னால் போக முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் இதில் வந்து முதல்ல ஒரு கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. கொஞ்சம் வாழ்க்கை கொஞ்சம் டெவலப் ஆனவுடனே அடுத்த 2 கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மிக பிரம்மாண்டமாக 2026 வளமாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. எந்த தேவாரத்தை பாட வேண்டும்?
தான் என்னை முன் படைத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரருடைய நிறைவு பாடல். சுந்தரர் வந்து இந்த பூமியிலிருந்து கிளம்புறாரு. சிவபெருமானே வந்து அவருக்கு வந்து ஒரு வெள்ளை யானை அனுப்பி அவரை வந்து கூப்பிட்டுக்கிறார் அப்படிங்கிற இந்த பாடல் ரொம்ப அருமையான பாடல் இது. இந்த தேவாரத்தை பாராயணம் செய்யும் பொழுது சிவபெருமானே ஐராவதம் என்கிற வெள்ளை யானையை அனுப்பி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் உங்களை சால்வ் பண்ணி நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமாக அமையும். தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அப்படியே அந்த பாட்டை கேட்கும்போது நொடித்தான் மலை உத்தமனே அப்படின்னு அது முடியும் அந்த பாட்டு. ஒவ்வொரு இடத்துலையும் நொடித்தான் மலை உத்தமனேன்னு முடியும். அதில் வந்து சுந்தர அழகாக சொல்லியிருப்பார். நான் போயிட்டு இருந்தேன், இந்திரன், திருமால், பிரம்மன் இவங்கெல்லாம் கேட்குறாங்களாம், யார் ஒருத்தன் வெள்ளையானை ஏறி வந்துக்கிட்டு இருக்கான், who is this person அப்படிங்கும்போது சிவபெருமான் சொன்னாராம், நம் தமன் ஊரன் என்றார். அப்படின்னு, நம்ம ஊருக்காரன் அவன், நம்மால் தான் அவன் அப்படின்னு சொல்லி. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய தேவர்களெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்களாம், யாரோ ஒரு ஆள் வெள்ளையானை ஏறி வந்துக்கிட்டு இருக்கான், ஒரு மானிடன், இது எப்படி நடந்தது? ஐராவதம் அப்படிங்கிறது வெள்ளை யானை, அது அவ்வளோ சாமானியமாக யாருக்கும் போகாது. ஒருத்தங்க ஐராவதத்தில் வந்துக்கிட்டு இருக்கானே அப்படிங்கும்போது சிவபெருமான் சொன்னார், நம்ம ஃப்ரெண்டு தான் அவன், நம்ம பையன் தான், நம்ம ஊருக்காரன் தான் அவன், வழி விடுங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த மாதிரி இந்த தேவாரத்தை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது சிவபெருமான் நம்ம பையன், நம்ம பிள்ளை, அது விட்டுருங்கப்பா, ஏன் இப்போ சனி குருன்னு எல்லாம் ஆளாளுக்கு போட்டு அடிச்சுட்டு கிடக்குறீங்க, போதுமே, எவ்வளோ நாள் 7.5 வருஷம் படுத்தினெல்லாம் போதும், கொஞ்சம் விட்டுருங்கப்பா, நம்மாலே அது முதல்ல நம்மால்னு சொல்லணும் சாமி, அதான் விஷயம். நான் ஒரு பிரச்சனைக்கு போகிறேன், முக்கியமான நபர் அவர், நம்ம ஆளையா விட்டுருப்பா அப்படின்னா பிரச்சனை பண்ணுவாங்களா? யாரா இருந்தாலும் யோசிப்பாங்கல்ல. சிவபெருமானே சொல்றார், யார்கிட்ட? திருமால்கிட்ட சொல்றார், பிரம்மாட்ட சொல்றார், ரிஷிகள்கிட்ட, முனிவர்கள்ட்ட, அத்தனை பேரும் சொல்றார், நம்ம ஊருக்காரன், நம்ம பையன் அவன், அனுப்பிச்சு விடுங்க அவனை அப்படி. அந்த அப்படியே அந்த அது ரொம்ப பாடல் ரொம்ப அழகா அதை விவரிச்சார், ரொம்ப நேரம் ஆகும். அருமையான பாடல் தானெனை முன் படைத்தான். இதுவும் யூடியூப்ல பாடல் வடிவிலே இருக்கு. தினசரி இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சனி பகவானாலேயோ குரு பகவானாலேயோ ராகு கேது யாரால என்ன பிரச்சனைகள் தடைகள் இருந்தாலும் அத்தனையும் இந்த ஐராவதம் யானை வந்து சுக்குநூறாக உடைத்து சிவபெருமானே உங்களை கையை பிடித்து தூக்குவதற்கான காலம் வந்துவிட்டது. 2026 வாழ்வாங்கு வாழப்போகிறீர்கள். எல்லா வளமும் பெற்று மகிழ்வோடு இன்புற்று பல்லாண்டு வாழ என் அப்பன் சொக்கநாதன் அருள் புரியட்டும்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க.